இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். பௌர்ணமி நாள். இந்த பௌர்ணமி நன்னாளில் காண கிடைக்காத காட்சி, சந்திரன் முழு நிலவு. எல்லாரும் ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு காரியங்களில் ஈடுபட்டுட்ருப்போம். ஒவ்வொரு காரியங்கள்லையும் ஈடுபட்டுட்டு இருக்கிறப்போ நமக்கான சந்தோஷங்கிறது கிடைக்காமையே போயிடும். அவங்கவுங்க வேலைகளை நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம். இது மாதிரி சில விஷயங்களை நம்ம மனசுக்குள்ளே போட்டு கிடைக்கிறப்ப அனுபவிச்சுட்டு சந்தோஷத்தை விட்டுட்டு போய்கிட்டே இருக்கணும். முழு சந்திரன் கடவுளுங்கிறவர் கண்ணுக்கு தெரியாத இருப்பாங்க. அந்த கண்ணுக்கு தெரியாத இருக்கிறத சில இயற்கைகளால் தான் நம்ம உணர்ந்துக்க முடியும். அது மாதிரி இந்த முழு நிலவுங்கிறது நமக்கு கிடைச்ச கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு சக்தி. அந்த சக்தியை வழிபடுறதுனால நமக்கும் மனசால் ஒரு சந்தோஷம் ஏற்படும். அந்த குளிர்ச்சியான நாள் இந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமி நன்னாளில் எல்லாருமே பௌர்ணமியை பார்த்து கையெடுத்து கும்பிடுவாங்களாங்கிறது சந்தேகம். அதுக்காக தான் இந்த லைவ். இதுலேயும் நிறைய பேர் இந்த லைவை பார்க்காம இருப்பாங்க. அவங்களுக்காகவும் இந்த பௌர்ணமி நன்னாளில் எல்லாரும் நல்லா இருக்கணும், இறைவனுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கணும். பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கும் அவங்களுடைய குடும்பங்களுக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன் பெருமாள்கிட்ட. பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். இந்த பௌர்ணமி நல்லால் எல்லாருமே சில பேர் கிரிவலம் போவாங்க. கிரிவலம் போகிறதுங்கிறது அது ஒரு பலனை தரும். இறைவனை நம்ம இயற்கையாக வந்து ஒரு சக்தியாக நினச்சி ஒரு கடவுளாக நினச்சி வழிபடுறோம் இல்லையா? அது மாதிரி இந்த முழு நாள் இந்த முழு நாளை மலையை சுற்றி வந்து மலையில் குடியிருக்கிற சுவாமி வலம் வந்து வணங்குறது. முடியாதவங்க வீட்லேயே விளக்கேற்றி வச்சு பௌர்ணமி நன்னாளில் வணங்குறது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து நிலாச்சோறு அப்படிங்கிறது வந்து இந்த காலத்தில் இருக்குமாங்கிறது தெரியல.
நாங்களாம் சாப்பிட்ருக்கோம். மொட்டை மாடியில் உட்காந்துக்கிட்டு, இல்லை ஆத்தங்கரையில் உட்காந்துக்கிட்டு, நீர்நிலைகளில் உட்காந்துக்கிட்டு அம்மா கையால் பரிமாற சொல்லி அவங்க உண்டை உருட்டி தருவாங்க. அந்த சாப்பாட்டை வாங்கி சாப்பிட்றது அது ஒரு தனி சந்தோஷமாக இருக்கும். நம்ம குழந்தைங்களையும் அது மாதிரி நம்ம அந்த சந்தோஷத்தை அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். அவங்களுக்கெல்லாம் இந்த விஷயங்கள் தெரியாது. நாம் அவங்களுக்கு இந்த விஷயங்களை சொல்லி கொடுத்து இயற்கையோட சக்தியை எதிர்காலத்தில் இப்பயே நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கடவுள் இல்லை, அது இல்லை, இது இல்லை, வணங்குறது இல்லை, அது கூடாது, இது கூடாது அப்படின்னு. இந்த விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது. எல்லாம் என்ன பண்ணணும், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். நம்ம சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு இந்த விஷயங்களை சொல்லி, இது பாரு நிலவு, இது சூரியன், இது இந்த சக்தி கொடுக்கும், இந்த சக்தி கொடுக்கும் அப்படின்னு சின்ன குழந்தையிலே அவங்களுக்கு இதை வணங்கணும் அப்படின்ற ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்படி பழக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்தாதான் நம்மளுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே அவங்கள வந்து கடைபிடிக்க வைக்கிறதா செய்யும். எதுவுமே இல்லாமல் சம்பாதிச்சோமா, சாப்பிட்டோமா, டிவியை பார்த்தோமா, ஃபோனை பார்த்துட்டு உட்காந்துருந்தோமா எப்படின்னு காலம் போயிடும். நம்ம பழக்க வழக்கங்கள், மூதாதையர்கள் கற்றுக் கொடுத்த விளையாட்டுகள் எல்லாமே இப்போது அழிஞ்சிட்டு வருது. அது மாதிரி இல்லாமல் நம்மளுடைய விஷயங்கள், மூதாதையர்கள் கடைபிடித்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம குழந்தைங்களுக்கும் சொல்லி கொடுத்து அவங்கள பழக்கப்படுத்தி வளர்க்கணும். நல்ல பழக்கந்தாங்க. கெட்ட பழக்கங்களை பிள்ளைங்க தானாகவே கற்றுக்குறாங்க சொல்லி கொடுக்காதவே. நல்ல பழக்கங்க நம்ம பெற்றோர்கள் எல்லாமே சேர்ந்து தான் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும். இந்த பௌர்ணமி நன்னாளில் பௌர்ணமி பிறக்கிற நேரம் அந்த திதி பார்த்து உக்காந்துட்டு கொஞ்ச நேரம் தியானத்தில் இருந்தாலோ அந்த தியானம் சித்திக்கும்னு சொல்கிறாங்க. நம்ம வேண்டுதல் வந்து முழுமையாக பலிக்கும்னு சொல்கிறாங்க. இது உண்மைன்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான். உண்மைன்னு நினச்சி அதன்படி உக்காந்து தியானம் பண்ணி நமக்கு பிடிச்ச கடவுளை மனசால் வழிபட்டு நம்ம வேண்டுதலை வைக்கிறப்போ நிச்சயமாக அதை நிறைவேறுங்க. நம்ம ஆசைங்கிறது வந்து உண்மையான ஒன்று, அப்படியே நம்ம அதை நிறைவேறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதன்படியே நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா இந்த இயற்கை நமக்கு நிறைவேற்றி கொடுக்கும். இது உண்மை விஷயம். நிறைய பேர் அனுபவத்தால் வென்று இருக்கிறாங்க. நிறைய பேர் அந்த சந்தோஷத்தை எட்டி காய் கனி எட்டா கனியாக இருந்ததை எட்டி பிடிச்சிருக்காங்க.
நாமும் அது மாதிரி நினச்சி முழு நிலவை வழிபடுவோம். நம்ம குழந்தைங்களையும் இது மாதிரி பௌர்ணமி நன்னாளில் மேலே மொட்டை மாடியில் ஏறி உக்காந்துட்டு அவங்களுக்கும் அந்த நிலவு வெளியில் சாப்பாடை கொடுத்து, இதோ பாரு நிலவு, முழு நிலவு, முழு சந்திரன், அதனுடைய சரித்திரம் இதெல்லாம் சொல்லி விளையாட்டு காட்டி அவங்கள அவங்களையும் சந்தோஷப்பட வைக்கலாம், நாமளும் சந்தோஷப்படலாம். அப்படியே அந்த இதுதான் இந்த நாள் பௌர்ணமி நாள். இந்த பௌர்ணமி முழு பௌர்ணமி வந்து ஒரு கதையை சொல்லுவாங்க. இந்த நாளில் தான் சந்திரன் முழுமை அடைஞ்சு தன்னுடைய சக்தியை மீட்டெடுக்கிறதா சொல்லுவாங்க. முந்நூற்றறுபத்தஞ்சு நாளில் அந்த முந்நூற்றறுபத்தஞ்சு பெண்களாக வந்து சந்திரன் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் போய் நின்று எல்லாத்தையும் வணங்குவார். அவங்க பொண்டாட்டிங்க கூட இருப்பார். அதுபோல் எல்லாரும் குடும்பத்தோடு இருந்து சந்தோஷங்களை நம்ம எல்லாரும் ஒன்றா அனுபவிக்கணும்.
இதெல்லாம் போட்டு வா, துணியெல்லாம் போட்டு லைட்டாக பண்ணிட்டு டாப் போட்டு சொல்ல சொல்லிட்டு வா. அது டாப்பா போடல. டே ஆ
சாத்திட்டு வந்துருக்கேன். சாத்திட்டு வந்துருக்கேன்.
ஏன் உள்ள போனா கூட தெரியாது.
இந்த பௌர்ணமி நன்னாளில் யார் யாருக்கு என்னென்ன ஆசைகள் இருக்கோ முழுமையாக அவங்களுக்கு கிடைக்கணும்.
லைவா நெட்டில் லைவ் எப்படி இருந்துச்சு?
நம்ம மூதாதையர்கள் எல்லாரும் சந்திரனை பாராட்டாத இல்லவே இல்லை. குழந்தைங்களை கூட சோறு ஊட்டும்போது அதோ பாரு வானத்தில் நிலவு இருக்குது அப்படின்னு காட்டி கொடுத்து தான் சாப்பாடு ஊட்டியிருக்காங்க. நாமும் அது மாதிரி பண்ணுவோமே. நம்ம குழந்தைங்களுக்கு அதோ பாரு நிலவு, நிலா நிலா இங்கே வா வா அப்படின்னு சொல்லிட்டு கதைகள் பாட்டெல்லாம் இருக்குது. அந்த பாடல்கள்லாம் சொல்லி குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து சந்திரனை காட்டி சோறு ஊட்டுறதும் பாட்டு பாடுறதும் நம்மளுடைய பழக்க வழக்கங்கள். அது இப்போத்த இருக்கிற அந்த குழந்தைங்களுக்கு யாருக்குமே இல்லை. அது யாருக்கும் சொல்லி கொடுக்குறாங்களாங்கிறதே தெரியல. அதுமாரி இல்லாமல் இந்த முழு நாளில் எல்லாரையும் கூட்டி உட்கார வச்சுக்கிட்டு
சரி சரி, துணியெல்லாம் போட்டு வரத்தம்மா லைட் லைட்டாக பண்ணிட்டா. ஏய் ஏய் தலை அந்த கட்டையை அங்கே மொத்தமும் சாஞ்சுட்டு இருக்குது.
என்ன சாமி?
அது க- கட்டை கீழே விழுந்துடும் ஃபுல்லா. அங்க பாரு. நீ தள்ளிட்ட. காத்தே அசையல.
சேட் பண்றாங்களா?